இவங்க வந்து நாங்கள் ஹை கிரவுண்டில் நான் ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் நெய்பர். அதுக்கப்புறம் அவ அவர் அப்போ டென்த் படிச்சுட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவரோட தம்பி என்னோட ஒன் இயர் சீனியர். ஸோ நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அங்கேயே தான் வீட்டிலே தான் விளையாண்டுட்டு இருப்போம். என் தம்பி was like one year old, கையில் தூக்கி வச்சிருப்பாரு. So then later on humour எங்கள் அப்பா கூட திருப்பி he got reacquainted. He wants to say a few words. I invite him.
அனைவருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி தான் ஹை கிரவுண்டில் நெய்பராக இருந்தோம். அப்படின்னா சார் சார் சொல்லப்போ சொன்னார்ல, குன்னூரில் வந்து அவர் ஒர்க் பண்ணும்போது சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அதனால அந்த விலகிட்டாருன்னு சொன்னார்ல. ஒன்றும் இல்லை, கருத்து வேறுபாடு என்னென்னா அது எனக்கு தெரியும் என்ன கருத்து வேறுபாடுன்னு. ஏன்னா இது வந்து யாருன்னா அவங்க ஒய்ஃப் சொன்னது எனக்கு சின்ன இருக்கும்போது. என்னாச்சுன்னா அவங்க போயிட்டு வேலையை விட்டு வந்துட்டாங்க. நான் கேட்டேன், எனக்கு இது இந்த மாதிரி நான் சைலப்பனம்மான்னு கூப்பிடுவேன், சைலம்மா என்ன வேலை வேலையை விட்டு வந்துட்டால என்னன்னு கேட்டேன். சின்ன கருத்து வேறுபாடு என்ன ஒன்றும் இல்லைங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, கரஸ்பாண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாரும் எல்லாம் க்ளீன் ஷேவில் வரணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனு. இவர் எல்லாம் க்ளீன் ஷேவில் வந்திருக்காரு. அன்றைக்கி கரஸ்பாண்ட் என்னமோ ஷேவ் பண்ணாமல் வந்திருக்காரு போலுக்கு. இவர் கேட்டார், அவர் என்ன என்னங்க நீங்கள் நான் ஷேவ் நீங்கள் ஷேவ் பண்ணலையே அப்படின்னு கேட்டார். அதுலேருந்து அப்படியே டெவலப் ஆகி இவர் என்னென்னா தப்பு எங்கே நடந்தாலும் க்ளீனாக கேட்டுருவார். அவர் அவருடைய இது. அதனால் அந்த கருத்து வேறுபாடு தான் வந்து இதாகுது. அதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு ஒரு இரங்கல் கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன். ஓகே. ஒருவர் கோடிக்கணக்கில் பாவங்கள் பண்ணியிருப்பார். ஒருவர் கோடிக்கணக்கில் பாவங்கள் பண்ணியிருப்பார். அவருக்கு இருப்பதோ புண்ணிய கோடி என்ற பெயர். ஒருவர் வாயை திறந்தாலே பொய்களே வந்து விழும். அவருக்கு இருப்பதோ சத்தியமூர்த்தி என்ற பெயர். நமது நல்ல பெருமாளுக்கு மிகவும் நல்ல பெருமாள் என்று பெயர் சூட்டியிருக்க வேண்டும். நமது நல்ல பெருமாளுக்கு மிகவும் நல்ல பெருமாள் என்று பெயர் சூட்டியிருக்க வேண்டும். ஆம், அவர் பெயருக்கு தக்கபடி மிகவும் நல்ல பெருமாள். ஆம், அவர் பெயருக்கு தக்கபடி மிகவும் நல்ல பெருமாள். அவர் பேச்சில் இருந்தது கரும்பின் தித்திப்பு, அவர் செயலில் இருந்தது எறும்பின் சுறுசுறுப்பு. அவர் பேச்சில் இருந்தது கரும்பின் தித்திப்பு, அவர் செயலில் இருந்தது எறும்பின் சுறுசுறுப்பு. நேர்மறையாக சிந்திக்க தெரிந்த அவருக்கு எவரையும் எதிர்மறையாக நிந்திக்க தெரியாது. நேர்மறையாக சிந்திக்க தெரிந்த அவருக்கு எவரையும் எதிர்மறையாக நிந்திக்க தெரியாது. அவர் சுரங்கத்தில் சில காலமே பணிபுரிந்தவர் என்றாலும், அவர் ஆரம்பத்தில் சுரங்கத்தில் பணிபுரிந்திருக்காரு. அவர் சுரங்கத்தில் சில காலமே பணி அவர் முழுவதும் அவரே தகவல் சுரங்கமாக திகழ்ந்தார். அவர் சுரங்கத்தில் பணிந்தார், அவரே தகவல் சுரங்கமாக திகழ்ந்தார். ஆசிரியர் ஆசிரியர் பணி அவருக்கு பிடித்த பணி. எப்படி என்றால், ரியர் பெஞ்சில் இருப்பவருக்கும் ஆசி வழங்கிய மகான். ஆசிரியர் பணி அவருக்கு பிடித்த பணி. எப்படி என்றால், ரியர் பெஞ்சில் இருப்பவருக்கும் ஆசி வழங்கிய மகான்.
ஆசிரியர் பணிக்காக எத்தியோப்பியா நாடும் அவரை அன்புடன் அழைத்து அங்கீகரித்தது. பள்ளி பருவத்தில் கணக்கு எனக்கு ஆமணக்கு, பள்ளி பருவத்தில் கணக்கு எனக்கு ஆமணக்கு. அந்த ஆமணக்கை மல்லி போல மணக்கச் செய்த பெருமை அவரையே சாரும். அந்த ஆமணக்கை மல்லி போல மணக்கச் செய்த பெருமை அவரையே சாரும். மூன்று வாரிசுகள் சமுத்திரம் கடந்து வசித்தாலும் தனது பணியை சமுத்திரத்துக்கு அருகிலேயே தொடர்ந்தார். அது பேர் ரமண சமுத்திரம். ரமண சமுத்திரத்துக்கு நினைச்சா போயிட்டு வந்துடலாம். அதனால வந்து மூன்று வாரிசுகள் சமுத்திரம் கடந்து வசித்தாலும் தனது பணியை சமுத்திரத்துக்கு அருகிலேயே தொடர்ந்தார். பல மேலான ஆசிரியர்களுக்கும் ஆசிரியராக இருந்து இறுதி நாள் வரை பணிபுரிந்த நல்ல பெருமாள் அவர்கள், மன்னிக்கவும் மிகவும் நல்ல பெருமாள் அவர்கள் மாஸ்டர் மைண்ட் பெர்சன் என்று சொன்னால் அது மிகையாகாது. பல மேலான ஆசிரியர்களுக்கும் ஆசிரியராக இருந்து இறுதி நாள் வரை பணிபுரிந்த நல்ல பெருமாள் அவர்கள், மன்னிக்கவும் மிகவும் நல்ல பெருமாள் அவர்கள் மாஸ்டர் மைண்ட் பெர்சன் என்று சொன்னால் அது மிகையாகாது. மண்ணுலகில் கற்பித்த அவர் இப்போது விண்ணுலகிலும் யாருக்காவது கற்பித்துக் கொண்டுதான் இருப்பார். மண்ணுலகில் கற்பித்த அவர் இப்போது விண்ணுலகிலும் யாருக்காவது கற்பித்துக் கொண்டுதான் இருப்பார். அவரது அன்பான ஆசிகள் நமக்கு தொடர்ந்து கிடைக்கட்டும். வணக்கம்.